ஹாய் மக்களே, இன்னைக்கு ஊர் சுத்த கிளம்பியாச்சு. இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஸ்பாட்டுக்கு தான் கிளம்பியிருக்கோம். அது எங்கே போகிறோம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் அது பிடிக்கும். கரூரில் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம இப்போ கிளம்பி போகிற ஸ்பாட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பிபாளையம் டேமுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த அப்பிபாளையம் டேம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து மதுரபுரம் பைபாஸ் ரோட்டில் ரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற ரோட்டில் வளைஞ்சிங்கன்னா நேராக ஒரே ரோடு தாங்க அப்பிபாளையத்துக்கு போகிறது. போகிற வழியில் குண்டலேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கும். அதில் லெஃப்ட்டில் கட் பண்ணீங்க அப்படின்னா ஒரே ரோடு தாங்க, நேராக அப்பிபாளையம் டேமுக்கு தாங்க போகும். ஒரு சிலர் இதை வந்து அப்பிப்பாளையம் டேம்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் ரெட்டிப்பாளையம் டேம்னு சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ரெட்டிப்பாளையம் டேம்னு தான் தெரியும்.
மக்களே, இப்போ கெட்டப்பை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் குளிக்க தான் வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாளையம் டேமுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. பட்டு தண்ணி நினச்ச அளவுக்கு நிறைய இல்லை, பட் ஆனால் நிறையாவே இருக்குது, தண்ணி இருக்குது. இதை விட்டு இந்த முன்னாடிலாம் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க, இந்த பசங்களாம் குளிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நாங்கள் போக போகிற பாதை அந்த பக்கம் பாறைக்கு அந்த போட்டு ஒரு செம்ம லொக்கேஷன் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம முதல்ல இந்த பாதையெல்லாம் ஏறி இதில் ஏறி குதிச்சு தான் போகணும். கேட்டு போட்டிருக்காங்க, அது பூட்டியிருக்கு. அதுலேருந்து ஏறி குதிச்சு தான் இப்போ போகிறோம். ஸோ நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். மக்களை ஏறி வந்துட்டோம். இன்னும் ஒரு கேட் இருக்குது, இதை வேற ஏறி குதிச்சு அங்கிட்டு போகணும். சரி, இங்கேயே குளிக்கலான்னு தான் பசங்க சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விட அங்கே இன்னும் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் ரிஸ்க் எடுத்து அங்கே போயிட்டுருக்கோம். இங்கே நீங்களாம் வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் பசங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ரிப்பு வரணும், ஒரு நாள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்தோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இது பண்ணுறேன்.
செருப்பெல்லாம் கலந்து வந்துருக்கு. வேற மாதிரி இருக்கு இந்த இடம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாங்க, என்ஜாய் பண்ண ஒரு தரமான ஸ்பாட்டு. அதை விட முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே தண்ணி வந்து எப்பயாவது தான் வரும். அதனால தண்ணி வரும்போது வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே வேற லெவலில் இருக்கும். வாங்க, அந்த இடத்த காட்டுறேன்.
சாரி கைஸ், நாங்கள் உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிருந்ததுனால அது கேமராவில் பட்டது தெரியாமல் வீடியோ எடுத்தனால தான் வீடியோவில் கிளாரிட்டி இவ்வளோ கேவலமாக இருக்குது. ஸோ எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் இந்த பக்கம் தாண்டி வந்தோடனே மலையில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. உள்ள காவல் தெய்வம் இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு தண்ணியில் ஆட்டை போட கீழே இறங்கிட்டோம்.
வந்துட்டோம். வந்த ஸ்பாட்டை பாருங்க. அதை விட இங்கே பாருங்க, தரமான ஸ்பாட்டு. இங்கே தான் குளிக்க போகிறோம் இப்போ. வேற மாதிரி இருக்கும் இந்த இடம். குழந்தைங்க ஃபேமிலிலாம் வந்து அங்கேயே குளிக்கிறாங்க. எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி இந்த பக்கத்து ஏறி குதிச்சு ரிஸ்க் எடுத்து குளிக்கிறாங்க. இங்கே பாருங்க, தண்ணி அற்புதமாக வருகிறது. வழுக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக வச்சு குளிச்சு வேற. சூப்பராக இருக்குது. அது சுரங்கத்தை போட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற மாதிரி இருக்கும். இது கீழே கொஞ்சம் ஆழமாக இருக்கும். ஆனால் அது நமக்கு கவலை இல்லை. நம்ம குளிக்க போகிறது செம்ம ஸ்பாட்டாக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். உங்கள் பசங்களோட வந்தால் கண்டிப்பாக எல்லாம் வந்து பாருங்கள். ஆனால் எல்லா நாளும் தண்ணி ஓடுமா அப்படிங்கிறது தான் தெரியல. தண்ணி வந்து குறிப்பிட்ட நாட்கள் அந்த அமராவதி ஆற்றுல எப்போ தண்ணி வருதோ அப்போ மட்டும்தான் இங்கே தண்ணி இருக்கும். அங்கே குளிச்சிட்டோம். பட் இருந்தாலும் அங்கே குளிக்கிறது நல்லா இல்லை. ஒரு வேளை அங்கேயும் போய் குளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு சேர்ந்து இங்கே வந்து நம்ம இது பண்ணுறதுக்கும் இங்கே தனியாக பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், சின்ன குழந்தைங்க விளையாடுறது தூரி எல்லாமே இருக்குது.
இதுக்குள்ளே வந்தோம்னா இப்போ பாருங்க, ஒரு சின்ன பூங்கா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியாக வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு நாள் போகிறதே தெரியாதுன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. தண்ணி வந்தால் வேறு லெவலில் இருக்கும். இங்கே ஒரு சின்ன இதெல்லாம் இருக்குது. தண்ணி இங்கேருந்து பார்க்க சும்மா வேறு லெவலில் இருக்குது வியூலாம். என்ன இது ரெகுலராக எங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி ஓடுறதில்ல. ரெகுலராக ஓடிட்டு இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, தண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு இதுதான் கூறி இருக்குது. இது ஏற்கனவே விளையாண்டுருப்பாங்களாட்டுக்கு. ஜாலியாக இங்கே வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு சேர்ந்து ஜாலியாக அப்படி விளையாண்டுட்டு குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. தண்ணியெல்லாம் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்கள்லாம் சொல்லவா வேணும், சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. கூட்டுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க, பக்கத்தில் கண் பார்வையில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது இந்த இடமே. என்ன தண்ணி வரல, அது ஒன்று தான். இன்னும் நம்ம அங்கே போய் குளிக்கிறோம், அதை போய் என்னன்னா இப்படியே போய் பேசிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓ, நம்ம இங்கே தான் வந்திருக்கோம் குளிக்க. ஏற்கனவே இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. வெயில் வேற ஆப்போசிட்ல இருக்கிறனால ஒன்றுமே தெரியல. இதோ பாருங்க, குளிச்சுட்டு இருந்தாங்க லேடிஸ்லாம். பட் இருந்தாலும் அவங்களாம் கிளம்பிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால எல்லாம் கிளம்பிட்டாங்க. இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்கு இந்த இடத்துல. ஆனால் ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு ஆள் அளவுக்கு தான் இருக்கு. படிக்கட்டும் இருக்குது, ஸ்டெப்ஸில் வச்சு குழந்தைங்களாம் குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு அப்புறமேட்டு உங்களை கன்டினியூ பண்ணுறேன். கைஸ், நம்ம குளிக்க வந்தப்போ யாருமே இல்லை. இப்போ இங்கே பாருங்க, ஃபேமிலியோட வந்திருக்காங்க. குழந்தைங்களாம் உள்ளே குளிச்சுட்டு இருக்காங்க. இருங்க காட்டுறேன். இப்போ ஒவ்வொருத்தரா இறக்கி முள்ளு குழந்தைங்களாம் ஒவ்வொருத்தரா இறக்கி ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, குளிக்கலாம் பாருங்க.
நீ அப்படிதான் வர போறியா? அப்படிதான் வந்தோம் வேற வழி இல்ல.
உண்மையாலுமே இங்கே வந்தால் வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக குளிக்கும். ஆனால் ரொம்ப பெருசாக இல்லை, இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அந்த இடத்துல. லாஸ்ட் வரைக்கும் நடந்து பார்த்துட்டு தான் வந்தோம். உண்மையாலுமே சூப்பராக வேற லெவலில் இருக்குது. என்ன கொஞ்சம் நீச்சல் தெரியாதனால அவங்களாம் தயங்கிட்டு இருக்காங்க. பட் மிச்சப்படி வேற லெவலில் இருக்குது. இதோ இந்த இடத்துல என்னால் விளாக் பண்ண முடியல. அங்கே பாருங்க, அவங்க உட்காந்துருக்காங்களா, அந்த இடம் செம்மையாக இருந்துச்சு. தண்ணிக்கு அதுக்கும் அங்கே போய் உட்காந்துருந்தது அப்படியே அருவி மாதிரி சூப்பராக ஊற்றுச்சு. ஸோ உண்மையாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வாங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கரூரில் இந்த இடம் செம்மையான ஃபேமஸ்ஸு. ஆனால் தண்ணி வந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறது. தண்ணி வரல அப்படின்னா உண்மையாலுமே இந்த இடம் வேஸ்ட்டு தான். பட் தண்ணி வந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வேற மாதிரியான ஒரு லொக்கேஷன் வந்து.
கைஸ், கிளம்பிட்டோம். உண்மையாலுமே வேற மாதிரி ஒரு லொக்கேஷன் இது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு தரமான ஸ்பாட்டு இதுதான். கண்டிப்பாக வாங்க, வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.